வயர்களால் ஒரு மின்வேலியை அமைத்துள்ளார். அந்த வயர்களுக்கு மின் இணைப்பு கொடுத்துவிட்டு செல்வராஜ் வீட்டுக்கு சென்ற நிலையில்தான் மறுநாள் காலை பாபு மின்சாரம் தாக்கி உயிரிழந்து கிடந்துள்ளார். தன்மீது கொலைப்பழி வந்துவிடக் கூடாது என்று உஷாரான செல்வராஜ் மின் இணைப்பை துண்டித்து மின்சார வயர் வேலி மற்றும் அதனை நட்டு வைக்க பயன்படுத்திய கட்டைகளை அருகில் உள்ள கிணற்றுக்குள் தூக்கி வீசியுள்ளார். தனது தோட்டத்து வீட்டு வாசலில் கிடந்த பாபுவின் சடலத்தை தூக்கி அருகில் உள்ள வாய்க்காலில் வீசியதும் police விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து பாபுவுடன் மது அருந்துவதற்காக சிறு சிறு திருட்டுக்களில் ஈடுபட்டது யார் என்று விசாரித்த போது அவரது கூட்டாளிகள் மூன்று பேர் சிக்கினர்.